நம்ம பொன்னாங்கண்ணி கீரை இருக்குல்லம்மா, அது வந்து பாருங்க கூட்டு செய்வது எப்படின்னு. இங்கே பாருங்க, நல்லா உருவி ஆஞ்சி பொடியாக நறுக்கி 2-3 கழுவு கழுவி இங்கே பாருங்க வச்சுருக்கேன். ஏன்னா மண் இருக்குமா, அதை வச்சு அங்கே பாருங்க அரிஞ்சிட்டோம் வேற பொடியாக. இப்போ அதுக்கான தேவையான பொருட்கள் பாருங்கம்மா. வானல் வச்சுட்டேன்னா இங்கே பாருங்க நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஆயில் கூட சேர்த்துக்கலாம், அதை பற்றி பரவாயில்ல. இங்கே பாருங்க அதுக்கான தேவையான பொருள் அது காயட்டுமா. இந்த பாருங்க வெங்காயம், அப்புறம் ஜீரகம், பாசிப்பருப்பு, தேங்காய், இந்த நாராயணா, இந்த பூண்டு, தக்காளி, வரமிளகாய் வந்து எல்லாம் வச்சுருக்கோம் பாருங்கள். ஆல்ரெடி இங்கே வருமா, இதோ பாருங்களேன். இப்போ வந்து கடுகை போடுறேன். போட்டுட்டு இந்த காட்டுறேன் இருங்க ஒரு நிமிஷம். இந்த வெந்தயம் எங்கங்கிற நாராயணா, இங்கே பாருங்க வெந்தயம், வெந்தயம் இந்த பாருங்க இது போட்டுட்டேன் 2. அதுக்கப்புறம் இந்த பாருங்க ஏற்கனவே இந்த வெங்காயம் இருக்குல்ல, இதை சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இந்த மிளகாய் வத்தல் இருக்குல்லம்மா, காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க மிளகாயை. இந்த பிள்ளைங்களாம் கம்மியாக தான் போட்டுக்கோம். இந்த பாரும்மா இதை வணங்கட்டும். ஆல்ரெடி நான் இங்கே பாருங்க இந்த பாசிப்பருப்பு இருக்குல்லம்மா, இந்த பாசிப்பருப்பு, தக்காளி, பூண்டு, மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு வேக வச்சு வச்சுட்டேம்மா. குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்க இதை வணக்கி விட்டு, இந்த பாருங்க வெந்தயம், ஜீரகம் இதெல்லாம் போட்டு வணக்கியிருக்கோம். இந்த பாருங்க இப்போ வந்து இந்த இது இருக்குல்லம்மா, அந்த தேங்காயும் இதோ நாராயணா இந்த ஜீரத்தையும் போட்டிருக்கோம் பாருமா. இதில் மிக்சியில் போட்டு நம்ம ஒரு நிறையா நல்லா அரைக்கக்கூடாது, அரைச்சி காட்டுறவங்களுக்கு ஒரு கொர கொர கொரன்னு அரைக்கணுமா. இந்த பாரு, இந்த பாருங்க இது வணக்கியாச்சா. வணக்கிட்டு இதோ இந்த கீரை இருக்குல்லம்மா, கழுவி வச்சுருக்கோம்லம்மா, தக்காளி பூண்டு இதெல்லாம் போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். இங்கே பாருங்க நல்லா புழிஞ்சிட்டு ஒரு வணக்கம் வணக்கிக்கணும். போட்டு 3-4 கழுவு கழுவி வச்சுமா. ஏன்னா மண் தர தரன்னு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இது அவ்வளோ உங்களுக்கே தெரியும், கண்ணுக்கு நல்லது. சிகப்பு பண்ணாங்கன்னே அவ்வளோ நல்லதுமா உடம்புக்கு, கண்ணுக்கு நல்லது, எல்லா சத்தும் இதில் இருக்குது. ஏதோ நான் சொல்கிறேன், இதை சமைச்சிட்டு உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன் என்னென்ன சத்து இதில் அடங்கியிருக்குன்னு. பார்த்தீங்களா, அடியில் பாருங்கள் கொஞ்சம் கூட மண்ணு கிண்ணு இல்லை பார்த்தீங்களா. நல்லா ஏன்னா பொடியாக நறுக்கியாச்சு. நறுக்கி இந்த இது ஒரு வணக்கம் வணக்கணுமா, கொஞ்சம் வணக்கிட்டா உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது அடிக்கடி நீங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்கங்கம்மா. சேர்த்துக்கிட்டா நமக்கு கண்ணு பிரச்சனையிலேருந்து வேலை, உடம்புக்கு குளிர்ச்சி, அது இப்போ இருக்கிறதுக்கு. நாராயணா இது பாருங்களேன், இது ஒரு வணக்கம் வணக்கம், நல்லா ஒரு வணக்கம் வாங்கணும். ஒரு சும்மா கொஞ்சம் ஒரு கட்டு வாங்கினாவே போருமா, இது ஒரு கட்டு தான் உங்களுக்கு. இது ஒரு நல்லா வணக்கிட்டோம். இந்த பாருங்க இதில் வந்து கொஞ்சம் நீங்கள் ஆயில் வேணாலும் ஊற்றலாம், நல்லெண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த பாருங்க அரைச்சி காட்டுறேன் உங்களுக்கு. ஜீரகமும் இந்த வருமா, ஜீரகமும் தேங்காயும் இந்த இதை வணக்கிட்டு அதை அரைச்சி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த ஒரு வணக்கம் வணங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம், இந்த ஏற்கனவே வேக வச்சுருக்கோம்லம்மா பருப்பு, அது பாசி பருப்பு, அதை போட்டு நம்ம இதில் சேர்க்குறோம். இங்கே பாருங்களேன், நம்ம வணக்கி விட்டோம்ல, இந்த ஒரு வணக்கி இங்கே பாருங்க பூ மாதிரி வந்துருச்சு பாருங்களேன். நாராயணா நாராயணா. இங்கே பாருங்க, நல்லா சிகப்பு கீரை தாம்மா நல்லது. இதோ நாராயணா. இப்போ வந்து பாருங்க, இந்த தேங்காயை ஜீரகம் 1 2 தாம்மா அரைச்சி வச்சு ஊற்றிருக்கேன். அது நைஸாக அரைக்கக்கூடாது. இங்கே பாருங்க, இதை ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு நம்ம இறக்கிடணும். இங்கே பாருங்க, ரெண்டு கொதி கொதிச்சோன்னா உங்களை காட்டுறேம்மா. இந்த பாருங்களேன் எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக. இந்த ரெண்டு கொதி கொதிக்கட்டுமா அம்மா. இங்கே பாருங்களேன், ஏதோ நாராயணா நாராயணா. இங்கே வருமா, ரெடி ஆயிடுச்சு பாருங்க, பார்த்தீங்களா? நல்லா இருக்கு பாருங்க. அப்படியே இதோட பலன் என்னன்னு கேட்டிங்களாம்மா, நமக்கு இருமல், வந்து வாத நோய், பித்த நோய், அப்புறம் நாராயணா நாராயணா காய்ச்சல், சளி, இந்த மாதிரி, அப்புறம் கண் எரிச்சல் இருக்குல்லம்மா, கண் ஒளி திரையை கொடுக்கும். இதில் எப்படின்னா எடையை கூட்டவும் குறைக்கவுமே இதுக்கு பலன், இது சக்தி நோய் நிறைய நமக்கு அந்த வாத நோய் எல்லாமே குணமாகும். நமக்கு வந்து அப்புறம் காச நோய் கூட குணமாகும். நம்ம இதை வந்து இதை சாப்பிட்டாவே கண் ஒளி நல்லா வருமா. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா எடையை கூட்டவும் செய்யும், குறைக்கவும் செய்யும். இந்த உடலை பொன்னிறமாக ஆக்குன்னு சொல்லி சித்தர்கள் சொல்கிறாங்கம்மா. அப்புறமேலு மேலே வந்து இதை வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தால் அவ்வளவு இதில் அவ்வளோ மருத்துவ குணம் கொண்டதுமா. அடிக்கடி சாப்பிடுங்க, அவன் உடல் பலம் கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும். நல்ல ஒரு சத்து இதில் நிறைய அதிகமாக இருக்குமா, வைட்டமின் சத்தெல்லாம் இருக்குது. இதோ பாருங்க நாராயணா, இந்த பாருங்க, சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து நிறைய இதோட இது இருக்குது பாருங்க. இருமல் இதுக்கெல்லாமே நீங்கள் சாப்பிடலாம் கொள்ளலாம் எல்லாமே. இது வந்து நமக்கு நல்ல உடல் பலத்தையும் கொடுக்குது. அதை வாசி பொன்னாங்கண்ணியை நீங்கள் அடிக்கடி உணவில் சாப்பிடுங்க. நமக்கு முக்கியமானது கண்ணை வந்து ஒளியை கொடுக்குது நல்லா. இந்த விழித்திரையெல்லாம் நல்லா இது பண்ணி நல்லா கொடுக்குது. சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள், நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.